ஆடி நோம்பி வந்தாச்சுங்க. அதனால் ஸ்பெஷலாக இன்றைக்கி முறுக்கு போடலாம். வீட்டில் ஆடி நோம்பி வந்துருச்சுனால முறுக்கு, ஸ்வீட்டு இதெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி முறுக்கு போட்டு காட்டுறேங்க. ஒரு டம்ளர் பச்சை அரிசி எடுத்திருக்கேன். ரேஷனில் வாங்கின பச்சை அரிசி தான் இது. ஒரு டம்ளர் பச்சை அரிசி எடுத்தாச்சு. அடுத்து ஒரு டம்ளர் சாப்பாட்டு அரிசி தான். நார்மலாக நம்ம சாப்பாடு வைப்போம்ல, அந்த அரிசி தாங்க எடுத்திருக்கேன். அந்த அரிசி ஒரு டம்ளர் சேர்த்திக்கலாம். சேர்த்து தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா கழுவிக்கலாம். ரெண்டு மூணு தடவை நல்லா கழுவி அரிசியை சுத்தம் பண்ணிக்கலாம். நல்லா கழுவி தண்ணி வடிச்சிட்டு சுத்தமான ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சுக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் பொட்டுக்கடலை போடுவேன். நான் நாலு டம்ளர் பொட்டுக்கடலை சேர்த்திக்கிறேன். போட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். சலிக்கிறதுனா கூட சலிச்சிக்கலாம். நைஸாக இல்லைன்னா சலிச்சிட்டு கூட திருப்பி அரைச்சிக்கலாம். நான் நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். பாத்திரத்தில் சேர்த்தியாச்சு. அடுத்து நம்ம ஊற வச்சு அரிசி எடுத்துக்கலாம். மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். நான் எட்டுலேருந்து ஒம்பது வரமிளகா சேர்த்திக்கிறேன். வரமிளகா சேர்த்தி அரைச்சிக்கலாம். நல்லா அரைச்சாச்சு பாருங்கள். நல்லா தோசை மாவுக்கு அரைக்கிற மாதிரி கூட அரைச்சிக்கலாம். அடுத்து சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். எள்ளு ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அடுத்து நம்ம தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். மாவு கம்மியாக தான் இருக்குது, அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கலாம். நம்ம மாவு எவ்வளோ எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா பிணைஞ்சிட்டு அப்புறம் உப்பு பத்தலைன்னா கூட கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். பார்த்து உப்பு செக் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சிக்கலாம் பாருங்கள். தண்ணி கொஞ்சம் கம்மியாக இருக்குன்னு அரிசி ஊற வச்ச தண்ணியை கொஞ்சம் சேர்த்திக்கிறேன். சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கலாம். சப்பாத்தி மாவு எப்படி பிணைவோமோ அந்த அளவுக்கு பிணைஞ்சிக்கலாம். இலக்கமாக இருக்கணும் மாவு, கெட்டியாக இருக்கக்கூடாது. இல்லைன்னா பி முறுக்கு பிழியறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். அடுத்து நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கலாம். நெய் ரெண்டு ஸ்பூன் ஊற்றினா மா நல்லாயிருக்கும், வாசமாக இருக்கும். நெய் ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், அந்த முறுக்கச்சிலெல்லாம் நம்ம எண்ணெய் கொஞ்சம் த தடவிக்கலாம். முறுக்கச்சுக்குள்ளேயே எண்ணெய் தடவிக்கலாம். முறுக்கச்சிலையும் நல்லா எண்ணெய் தடவுனா நல்லா இலக்கமாக இருக்கும். பிழியும் போது நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். முறுக்கச்சியில் போட்டு பிழியும் போது ஈஸியாக இருக்கும். அடுத்து பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சாச்சு. முறுக்கச்சியில் போட்டுக்கலாம். முறுக்கச்சியில் எந்த அளவுக்கு நம்மளுக்கு பிடிக்குமோ அந்த அளவுக்கு உருண்டை கட்டி நல்லா உள்ளே போட்டுக்கலாம். போட்டு நல்லா முறுக்கச்சி போட்டு டைட் பண்ணி எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு பாருங்கள். எண்ணெய் ஊற்றி வச்சாச்சு. எண்ணெய் சூடாயிடுச்சு. அடுத்து நம்ம எண்ணெயில் போட்டுக்கலாம். எண்ணெயில் போட்டுக்கலாம். போட்டு பிழிஞ்சு விட்டுக்கலாம். பார்த்து மெதுவாக பிழிஞ்சிக்கலாம். எண்ணெய் தெரிச்சிரும், பார்த்து பிழியணும். தீ கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். கம்மியாக வச்சு பிழிஞ்சு விட்டுக்கலாம். பாருங்கள், முறுக்கு ஒரு பக்கம் வெந்துருச்சு பாருங்கள். திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி விட்டு முறுக்கு நல்லா வேக வச்சு மொறு மொறுன்னு எடுத்துக்கலாம்.
முறுக்கு ரெடி ஆயாச்சு. பாருங்கள், எண்ணெயிலேருந்து மீதி இருக்க மாவையெல்லாம் போட்டு முறுக்கு சுட்டு எடுத்து வச்சாச்சு. ஆடி நோம்பிக்கு எங்கள் வீட்டில் முறுக்கு போட்டாச்சு. சுவையான முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. சிம்பிளான நம்ம வீட்டில் இருக்க பொருளையே வச்சு நம்ம முறுக்கு போடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.